Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவருடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான் என்று சொல்லி மத்தேயு பதிமூன்று இருபத்தி ஐந்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, சத்ருவானவன் பிரதானமாக மூன்று விதமான களைகளை நம்மிலே விதைப்பதற்கு அவன் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். ஒன்று பொருளாசை, இரண்டாவது மாம்ச இச்சை, மூன்றாவது மேன்மை பாராட்டுதல். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது ஆபிரகாம் முற்றிலும் பொருளாசைக்கு தன்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிறதை நாம் அங்கு காண முடிகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது யோசேப்பு மாம்ச இச்சைக்கு உட்படாதபடிக்கு தன்னை காத்து கொண்டதை நாம் அங்கு வாசிக்க முடிகிறது. சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது தாவீது தனக்குள் மேன்மை பாராட்டுதலுக்குரிய காரியங்கள் இருந்த போதும் தன்னை மேன்மை பாராட்டாமல் கர்த்தரையே மேன்மை பாராட்டுகிறதை நாம் அங்கு வாசிக்க முடிகிறது. எனவே பொருளாசையும் மாம்ச இச்சைக்கும் இதை மேன்மை பாராட்டுதலுக்கும் உரியவர்களாக நம்மை அர்ப்பணித்து விடாமல் சத்துரு நமக்குள்ளே விதைக்க முயற்சிக்கிற அந்த களைகளை நாம் தூக்கி எறிவோம் என்று சொன்னால், தேவன் எவ்விதமாய் ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரோ, யோசேப்பை உயர்த்தினாரோ, தாவீதுக்குள் அவர் மகிமைப்பட்டாரோ, அதே விதமாய் நம்மிலும் தேவன் தன்னுடைய மகிமை விளங்க பண்ணுகிறதுக்கு அவர் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். எனவே அவர்தாமே நம்மிலே தம்முடைய மகிமை விளங்க பண்ணும்படிக்கு நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார், நம்மை மேன்மைப்படுத்துவார். ஆமென்.